கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் நடைபெற்ற குளோபல் அலுமனி மீட் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக எட்டு முன்னாள் மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் குளோபல் அலுமினியம் மீட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ற தலைப்பில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக முன்னாள் மாணவர்களிடையே அர்த்தமுள்ள நெட்வொர்க்கிங் மற்றும் கூட்டு ஆதரவை ஊக்குவிக்கும் வகையில் குமரகுரு வணிக டைரக்டரி அறிமுகப்படுத்தது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் எட்டு பேருக்கு சிறந்த முன்னாள் மாணவர்கள் என்ற விருது வழங்கப்பட்டது. அதில் சிறந்த சமூக சேவைக்காக பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கு சண்முக சுந்தரத்திற்கும், அல்மா மேட்டருக்கான சேவைக்கான ஜெனடிக்ஸ் விருது ராமேஷ் கிம், திரிவேணி எர்த் மூவர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிர்வாக இயக்குனர் கார்த்திகேயனுக்கும் சிறந்த தொழில் முனைவோர் விருதும், இஸ்ரோவின் தெர்மல் ஸ்டிமல் பிரிவு தலைவர் டாக்டர் குருஹத்க்கு சிறந்த ஆராய்ச்சியாளர் விருதும், இந்திய நிபுணத்துவ விருதை டாக்டர் அனந்தராமனுக்கும், தொழில்முறை சிறப்பு விருது சுவாமிநாதனுக்கும், சிறந்த ஸ்டார்ட் அப்கான விருதை ஸ்ரீனிவாசனுக்கும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் இணை தாளாளர் சங்கர் வானவராயர் அனைவருக்கும் விருதுகளை வழங்கி வாழ்த்துக்களையும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
That all of us are here today. So this alumni meet is special for multiple reasons. And I think in forty years of existence of this campus, even though maybe thirty-eight years in the first two years in Pollachi, but what we are celebrating when you look back is actually looking at
இந்த கல்லூரியை பெருமையோடு புகழக்கூடிய இடத்தில் தான் நாம் அனைவருமே இருக்கின்றோம். படித்து முடித்துவிட்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் மீண்டும் ஒரு முறை.